ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கமாக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் இந்த கோச்சார பலன் ராசிக்குத்தான் பொருந்தும், லக்னத்திற்கு பொருந்தாது என்று பல பேர் பேசுகின்றார்கள். ஆனால் லக்னத்திற்கு நிச்சயமாக பொருந்தும். காரணம் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அது உண்மைதான். அதற்குண்டான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் சம்பந்தப்பட்ட நபர் மகர லக்னமோ ரிஷப லக்னமோ துலா லக்னமாக இருந்து சனிமை வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த லக்னத்திற்குண்டான பலனாக அஷ்டம சனி பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. யோக ஜாதகம், வலிமையான தசாபுத்தி என்பதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். அதனால் நிச்சயமாக லக்னத்திற்கும் பார்த்தாலும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சாரல்களும் நிச்சயமாக தெரியும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரிய ஞானிகளும் இந்த துறையில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர்களும் அனுபவபூர்வமாக சொல்லி வைத்த கருத்தையும் நாமும் நமது சொந்த வாழ்க்கையிலும் சொந்த அனுபவத்திலும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கும் இந்த பலன்களை பார்ப்பது போல உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்தால் நிச்சயமாக இருக்கும் என்பது தெளிவு. இப்பொழுது October மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களெல்லாம் அடுத்தடுத்து சொல்ல இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மாத பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் நாள் கிரகம், அவர் நகர்ந்து கொண்டே இருப்பார். அவருக்கு எப்போதெல்லாம் குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் படுகிறதோ அப்போதெல்லாம் அவருடைய அதிர்ஷ்டமும் யோகமும் லாபங்களும் கட்டாயம் வெற்றியும் அவர் தருவார். ஒரு பக்கம் கடகராசிக்கு அஷ்டம சனி இருந்தாலும் மிக விரைவிலே மிக சில மாதங்களிலே உங்களுக்கு அஷ்டம சனி முழுமையாக விலக இருக்கின்றது. குறிப்பாக அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் பூசம் நட்சத்திரத்திற்கு கூடுமான அளவுக்கு அஷ்டம சனி விலகிவிட்டதே என்று சொல்லலாம். இப்பொழுது கடைசியாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் பாக்கி இருக்கின்றார்கள். அவர் கூட ஒன்றாம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு அஷ்டம சனியினுடைய தாக்கம் பெருமளவில் குறைந்துவிடும். மீதி இருக்கின்ற மூன்று பாதங்களில் மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு மிக விரைவிலே விடிவும் விமோச்சனமும் பிறக்க இருக்கின்றது. அந்த வகையிலே சந்திரன் கன்னியிலோ அல்லது கன்னியிலே இருக்கும்போது, விருச்சிகத்தில் இருக்கும்போது, தனுசில் இருக்கும்பொழுது, மகரத்தில் இருக்கும்போதெல்லாம் குரு செவ்வாயினுடைய பார்வை படும்போது உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் சிறிது காலம் அஷ்டம் சனி இருக்கிறது என்றால் பெரிய முடிவுகளை எடுக்காமல் சற்று பொறுமையாக இருங்கள். மிக விரைவிலே உங்களுக்கு சாதனைகளும் சாதனைகளை கட்டாயம் படைப்பீர்கள். கடந்த காலத்தில் நடந்த சோதனைகளெல்லாம் தாண்டி மிகப்பெரிய வெற்றி பெற இருக்கிறீர்கள் என்பதே ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் சந்திரனும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான பலன்களாக அமைய அமைய இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடையவர் சூரியன் அவர் மூன்றிலே இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் குடும்பத்தில் இருக்கும், பொருளாதார தட்டுப்பாடும் இருக்கும். இருந்தாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் புதனுடன், அதாவது விரையாதிபதி விரையாதிபதி புதனும் மூன்று கோடி புதனுடன் சேர்ந்திருப்பதினால் புதனாதித்ய யோகமும் ஏற்படுகின்றது. உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் ரெண்டாம் வீட்டை, அதாவது சூரியனை பார்ப்பதினால் ஒரு பக்கம் குடும்பத்தில் குழப்பம், பொருளாதார தட்டுப்பாடு என்றாலும் அவருடைய ரெண்டாம் வீட்டிற்கு குரு செவ்வாய் பார்வையால் பொருளாதாரம் தங்கு தடை இல்லாமல் பொருளாதாரமும், ஒரு சிலருக்கு மிக பெரிய அளவிலே பொருளாதாரமும், யோகமான தசாபுத்தி அஷ்டம சனி இருந்தாலும் யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பெரிய அளவிலே பொருளாதாரமும் வளர்ச்சியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனால் ரெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் குடும்பத்தில் சிக்கல்கள், குழப்பங்கள், மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஆனால் பொருளாதாரத்துறையில் ஏற்றமும் வளமும் கட்டாயம் இருக்கும் என்பது தெளிவு. இருவேறு பயன்களாக பலன்களாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக ரெண்டாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் பொருளாதார தட்டுப்பாடு இருக்காது என்பதை நீங்கள் நம்பலாம். பதினேழாம் தேதிக்கு பிறகு அவர் நாளிலே நீசமடைவார். நீசமடைந்தாலும் நீசபங்க ராஜயோகம் அடைகின்ற காரணத்தினால் ரெண்டாம் வீட்டு நல்ல பலன்கள் கட்டாயம் தொடரும் என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு மூணு கூடியவர் புதனாகின்றார். மூன்றாம் வீட்டு அதிபதி புதன் ஆரம்பத்திலே உச்சமாக இருக்கின்றார். அவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் வீட்டிலிருந்து பன்னெண்டிலிருந்து செவ்வாயும் பதினொன்றிலிருந்து குருவும் பார்ப்பதினால் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. ஆனால் இளைய சகோதரன் மூலமாக முழு அளவுக்கு உங்களுக்கு வெற்றியும் இளைய சகோதரருடைய முழு அளவு ஆதரவும் லாபமும் கட்டாயம் உண்டாகும். இளைய சகோதரர்கள் முழு அளவிலே உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். நண்பர்களுடைய பூரண ஒத்துழைப்பு இருக்கும். அதே வேளையில் சகோதரர்கள் மூலமாக ஒரு சில சுப விரயங்களும் கட்டாயம் காத்திருக்கும். பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் அமையும். சரியான முறையில் நீங்கள் அதை கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். கடகராசிக்கு நாலு கூடியவர் சுக்கிரன். அவர் நாளிலே ஆரம்பத்தில் ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக விற்பது வாங்குவதெல்லாம் லாபத்தை தரும். தாயாரின் மூலமாக ஒரு சில நன்மைகளும் ஏற்படும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் ஐந்திலே சென்று குரு பகவானுடைய பார்வை பார்ப்பதினால் செவ்வாய் வீட்டில் இருப்பதினால் தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தாயாருடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற ஆரம்பிக்கலாம். இடப்பெயர்ச்சிகள் கட்டாயம் கடந்த காலத்தில் ஏற்பட்டவர்களுக்கு ஏற்படாதவர்களுக்கு இந்த இருக்கின்ற காலத்தில் நிச்சயமாக இடப்பெயர்ச்சிகள் ஏற்படும். பலர் புதிய குடியிருப்புகளுக்கு செல்லலாம் அல்லது புதிய குடி குடியிருப்புகளுக்கு ஈக்குவலான நல்ல வசதியான வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகளோ அலுவலகங்கள் மாற்றக்கூடிய வாய்ப்புகளோ பலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம் என்பது தெளிவு. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கூடுதலான கவனத்துடன் கல்வியை கற்க வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல் ஏற்படும் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். கடகராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். அவர் பன்னெண்டிலே இருந்தாலும் அவர் அங்கே புனர்பூசம் குருவினுடைய சாரத்தை வாங்கியிருந்து வாங்கியிருக்கிறார். அவர் ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலும் வீடு கொடுத்த கிரகமோ சாரம் கொடுத்த கிரகமோ அந்த வீட்டிற்கு மறைவில்லை என்றால் மறைவு தோஷம் பெரிய அளவிலே கட்டாயம் பாதிக்காது. அந்த வகையிலே செவ்வாய் பன்னெண்டிலே மறைந்தாலும் குரு சாரம் வாங்கி அந்த குரு பதினொன்னிலே இருந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால் ஐந்தாம் வீட்டிற்கு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஆனாலும் ஐந்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் பிள்ளைகள் ஏதோ ஒரு காரணத்திற்காக குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரியலாம். அது படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். பன்னெண்டில் இருப்பதினால் குடும்பத்திற்காக பிள்ளைகள் வகையில் சுபவீரியங்கள் கட்டாயமாகலாம். ஆனால் ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறலாம்.
உங்களுடைய ராசிக்கு நாளுக்குடைய சுக்கிரன் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஐந்திலே அமர்ந்து குரு பகவான் பார்வை செய்வதால் உங்களுடைய பிள்ளைகள் தான் சுய சம்பாத்தியத்தில் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், பொன் பொருட்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துறையில் ஏற்றமடையலாம். அதை கண்டு உங்களுடைய மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். பலருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியமும் கட்டாயம் உண்டாகலாம். அஷ்டம சனி ஆயிற்று என்று கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதம் பல பெண்கள் கரு தரிப்பதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் குரு பகவான் ஆகிறார். அவர் ஆறுக்கு ஆறு பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் மிக பெரிய அளவிலே உங்களை கெடுக்காது. வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, கடன் இருந்தாலும் அது கட்டுக்குள் இருக்கும். யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் மொத்தம் செவ்வாய் ஒன்றுமில்லாத செய்து விடுவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான். அவர் எட்டிலே வக்கரமாகவும் உக்கரமாகவும் இருக்கின்றார். ஆனால் ஏழாம் வீட்டை தர்ம கர்மாதிகளான செவ்வாயும் குருவும் பார்ப்பதினால் அந்த வீடு பலமடைகின்றது. அதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, சந்தோஷம், ஒரு சில அதிர்ஷ்டங்களும் வரலாம். களத்திரகாரன் சுக்கிரனையும் குரு பகவான் பார்ப்பதும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இருந்தாலும் ஏழு கூட எட்டிலே மறைந்திருப்பதினால் ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் சிக்கல்கள், கருத்து வேறுபாடுகள், ஈகோ போன்ற ப்ராப்ளங்கள் வரும். அவர்களெல்லாம் நீங்கள் நிச்சயமாக விட்டு கொடுத்து சென்றால் மிக விரைவிலே அப்படிப்பட்ட பிரச்சனைகளை உங்களை எதுவும் செய்யாது என்பதை நீங்கள் நிச்சயம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் பதினொன்றிலே இருக்கின்றார். ஒன்பதிலே ராகு கேது சம்பந்தத்தோடு சூரியன் புதனும் ஆரம்பத்திலே பார்க்கின்றார்கள். பிதற்காரகன் சூரியனையும் குரு பகவான் பார்வை செய்வதால் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து பார்வை செய்வதனால் ஒன்பதிலே ராகு இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் புனித யாத்திரைகளும் புனித நதிகளில் கங்கை போன்ற நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியங்களும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு தந்தையின் மூலமாக யோகங்களோ அல்லது பட்டம் பதவிகளோ, பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் முறையாக பிரிந்து உங்களுடைய பாகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளோ கட்டாயம் உருவாகலாம் என்பது தெளிவு. ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒரு சில போட்டியும் பொறாமையும் ஒரு சில தந்தை தந்தையினுடைய உறவுகள் மூலமாக சங்கடங்கள் உருவாகலாம் என்பதும் இருவேறு பலன்களாக நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கூடுதலாக தந்தையின் மூலமாகவும் லாபங்களும் அதிர்ஷ்டமும் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களை கட்டாயம் கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடையவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் பன்னெண்டில் இருக்கின்றார். அவர் குருசாரம் வாங்கி இருப்பதினால் முதலில் சொன்னது போல பத்தாம் வீட்டு அதிபதி பெரிய அளவில் பத்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டில் இருந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் தொழிலதிபர்களுக்கு வேலைக்காகவோ தனது நிர்வாக திறனுக்காகவோ அடிக்கடி பயணங்கள் ஏற்படலாம். உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். வெளியூருக்கோ வெளிநாடுகளுக்கோ தொழிலதிபர்கள் செல்லலாம். உள்ளூரில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் போட்டி போராமை போட்டி வியாபாரத்தில் சற்று கூடுதலாக இருக்கும். இருந்தாலும் நஷ்டம் வராது. லாபத்தில் நஷ்டம் என்ற வகையில் தான் இந்த மாதம் இருக்கும். பணியில் இருப்பவர்கள் கூடுதலான கவனத்துடன் செலுத்த செய்ய வேண்டும். ஒரு சிலருக்கு பணியில் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது எதிர்கால மாற்றத்திற்கு பெரிய முன்னேற்றமாக கட்டாயம் அமையும் என்பது தெளிவு.
உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிரன். பதினொன்றிலே குரு பகவான் இருக்கின்றார். பதினோராம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே நான்கிலும் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஐந்திலே குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் மூத்த சகோதர வகையில் பெரிய மாற்றமும் லாபங்களும் முன்னேற்றங்களும் உண்டாகும். அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். உங்களுக்கு முழு அளவிலே அவர்களுக்கு ஆதரவும் அளிப்பார்கள். அவர்கள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்களும் காத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் பதினோராம் வீட்டின் மூலமாக பட்டமோ பதவியோ பேரோ புகழோ பண சம்பந்தமான விஷயங்களோ உங்களுக்கு ஆறுதலான விஷயமாக கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்பு உள்ளது என்பது தெளிவு. குறிப்பாக ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் லாபங்கள் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் மூன்றிலே உச்சம் பெற்று தர்ம கர்மாதியினுடைய பார்வை வாங்குவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரயங்களாக இருக்குமே தவிர குடும்ப அளவுக்கு வீண் விரிய செலவுகளாக இருக்காது. அதற்கு அடிப்படை காரணமே பன்னெண்டாம் வீட்டு அதிபதிக்கு புதனுக்கு தர்ம கர்மாதியுடைய பார்வை கிடைப்பதும் பன்னெண்டிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் இருப்பதும் அதற்கு முழு முக்கியமான காரணமாக அமையும். ஆக கடகராசிக்கு October மாத பலன்கள் அஷ்டம சனி இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சஞ்சாரத்தினாலும் குரு செவ்வாயினுடைய அனுகிரகத்தினாலும் சோதனைகளும் ஒரு சில சங்கடங்கள் ச ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சங்கடங்களை தூள் தூளாக்கி வெற்றி பாதையில் உங்களுடைய பயணங்கள் அமைவதற்கு கிரகங்கள் அனுகிரகம் பண்ணு பண்ணுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். மிக விரைவில் உங்களுக்கு பூரணமாக அஷ்டம் சனி விலக இருக்கின்றது. அதற்குண்டான வெளிச்சமும் ஒளியும் இந்த மாதமே உங்களுக்கு கட்டாயம் தெரிய ஆரம்பிக்கும். கடகராசி அன்பர்கள் அருகாமையில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுவதும், ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு மன்னார்குடி அருகில் உள்ள திருக்கொள்ளிக்காடுக்கு சென்று சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபட்டு வந்தால் அற்புதமான பலன்கள் கைமேல் உண்டாகும். சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம் அல்லது தினமும் நாள்தோறும் ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு தடவை எழுதலாம் அல்லது தியானம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.